இவங்க என்ன சுண்டக்கா பயலுக, திருட்டு பயலுக. சட்டை கிழிச்ச அன்னைக்கு முடிஞ்சுங்க திமுக திராவிடம் கவர்னர்கிட்ட போய் இல்லையா, அது சிம்பாலிக் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன். இவர் வந்து அமைச்சர் ஆகினாரு, அடுத்த நாளே அவருடைய நாலேஜ் இல்லாம ஒரு ஆளுக்கு டிரான்ஸ்பர் போடக்கூடாது, அவருடைய நாலேஜ் இல்லாம ஒரு ஆளுக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடாது. எடுத்து அன்னைக்கு ஆரம்பிச்ச ஊழல். அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து வழக்கு இருக்கு நிலுவையில இடி வந்து உள்ள அவங்க இம்ப்ளீட் ஆறாங்க, அதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எகெயின்ஸ்டா இருக்கு. அவ்வளவு கொள்ளையனோ தானேங்க, நல்லவனா ஏதாவது ஒரு மணியை தூக்கி நேர திகார் ஜெயிலுக்கு கொண்டு போயிருந்தா அதோட அந்த குண்டர் சட்டம் தமிழ்நாட்டுல எவனுக்கும் கை வைக்க மாட்டான்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம வந்து லெஸ்லி ஐயாவை வந்து மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம். அவங்க கிட்ட பல்வேறு கருத்துக்கள், சம்பவங்கள் குறித்து கருத்துக்களை கேட்போம். வாங்க. வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் Chinnappa Ganesan.
பொன்முடி பொன்முடி வந்து அதாவது ரெண்டு, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக உள்ள க வழக்குல ஒரு வழக்குல தண்டனை அறிவிச்சிருக்காரு.
ஆ
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அந்த காலகட்டத்துல அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சல அவரு, அவருடைய மனைவி சஸ் ஆஹ் விசாலாட்சி இவங்க எல்லாம் வந்து இப்ப குற்றவாளியா இருக்காங்க.
ஆமா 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 கணக்குல வந்தது ஒரு கோடி எழுபத்தி மூணு லட்சம் ரைட், ஓகே ஓகே ரைட்.
அது துளி, ஒரு துளி தான் அது. ஆமா, வெளியே அதுக்கு மேல வெளியே நிறைய இருக்கு. இன்னும் அவருக்கு இதே வழக்கு. இப்ப என்னுடைய இது என்னன்னா தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த காலகட்டத்துல இவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்திருக்காரு.
தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆ ம்
ஒண்ணு அந்த சமயத்துல இதே மாதிரி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காரு.
ம்
அந்த வழக்குல ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபா, முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா, ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காரு. அதுல இவரு, இவருக்கு மனைவி விசாலாட்சி, மாமியார் சரஸ்வதி, இவங்க எல்லாம் கூட அதுல அந்த அம்மா சரஸ்வதி அம்மா இப்ப இல்ல, உயிரோட இல்ல.
விசாலாட்சி
ஆனா அவங்க எல்லாம் கூட இல்ல இருக்காங்க.
இருக்கலாம். ஆ
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு இன்னமும் முடிவுக்கு வரல.
ஆ
அது வந்துச்சு, வேலூர் கோர்ட்ல அறக்க பறக்க கொடுத்து எடுத்து தீர்ப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆ
ஆனா அந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்தார். அது இவருடைய வழக்கை மட்டும் எடுக்கல, இவருடைய வழக்கு ஐ பெரியசாமி, அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து சாத்தூர் ராம ராமச்சந்திரன், அப்புறம் வந்து இவரு ஆஹ் வளர்மதி, அவர் ஓபிஎஸ் வரைக்கும் இதுல இருக்கு.
எடுத்திருக்காங்க. சாத்தூர் ராமச்சந்திரன், ஆ ஓ ஓபிஎஸ் ஓபிஎஸ்
இப்ப இவ்வளவு வரையுமே விடுதலை பண்ணவங்க, விடுதலை ஆனவங்க, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல இருந்து விடுதலை ஆனவங்க.
ம்
இந்த வழக்கு ஆவணத்தை அனைத்தையும் தான் எடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு இப்ப வந்து கீதா ஜீவன், அப்புறம் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன், இவங்க எல்லாம் கூட இப்ப விடுதலையா இருக்காங்க. அதையும் சேர்த்து எடுக்க போறாரு. எட்டாம் தேதிக்கு மேல அவருடைய சாட்டையை சுழட்ட போறாரு.
அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கு விடுதலை ஆகல. அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து வழக்கு இருக்கு நிலுவையில இடி வந்து உள்ள அவங்க இம்ப்ளீட் ஆறாங்க, அதுக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எகெயின்ஸ்டா இருக்கு, அது அந்த கண்டிஷன்ல இருக்கு.
இப்ப ஆமா, இவ்வளவு வள விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுல அந்த பொன்முடி அவர்கள், அவருக்கு இது மட்டும் இது ஒரு வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததாக உள்ள வழக்கே ரெண்டு, ஒண்ணு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, இன்னொன்னு தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கு.
ம் ம்
இது போக அவருக்கு மேல வந்து இந்த செம்மண் கொள்ளையடிச்ச ஒரு வழக்கு இருக்கு அவருக்கு மேல.
ஆமா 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 ஆமா
செம்மண் கொள்ளையடிச்சதுல வந்து வரும் இது அமலாக்கத்துறை வந்து இன்னமும் அதை விசாரணை நடத்தி அப்பா மகன் எல்லாம் சேர்ந்த கௌதம் சிகாமணி இவரு எல்லாம் சேர்ந்து அதுலயும் பாதிப்புக்குள்ளாராங்க, அதுலயும் மாட்டிட்டு இருக்காங்க.
ஆமா
இதையெல்லாம் தாண்டி சைதாப்பேட்டையில மூவாயிரத்தி முன்னூத்தி சொச்சம் சதுர அடி புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க மாமியார் சரஸ்வதி பேர்ல.
ஆமா அது அது அந்த லிஸ்ட்ல நீங்க உள்ள போனீங்கன்னா அது பக்கம் பக்கமா இருக்கு.
ஆமா, அதை கொள்ளையடிச்சு அதுல இப்ப சமீபத்துலதான் அந்த கேஸ்ல இருந்து எப்படி எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரு புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிச்சதாக அந்த வருமான வரித்துறை வந்து வழக்கு தாக்கல் பண்ணி எல்லாம் வருது.
அவர் அவங்க சொத்து
சமீபத்துல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவங்கள விடுதலை பண்ணிருக்காங்க. எப்படி நம்ம கோர்ட் சிஸ்டம் எப்படி இருக்கு, அது வந்து எப்படி அதை பண்றாங்கன்னு புரியல.
இல்ல அதே நம்ம
புறம்போக்குன்னு இங்க உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதை உறுதி ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க. ஆனாலும் கூட வந்து விடுதலை பண்ணலாம் அப்படின்னு அந்த அது எந்த அளவுக்கு
இல்ல இத நம்ம ஏற்கனவே ஒரு நம்ம உரையாடல்ல நம்ம இதை சொல்லிடணும்.
இருக்கு
முத முதலாக நான் தான் அந்த அவர் தெய்வ சிகாமணி என்ற பொன்முடிக்கு ஓட்டர் ஸ்கூட்டர் ஓட்டர் ஸ்கூட்டர் தெய்வ சிகாமணி.
அதான் நான் கேட்க வரேன். அதாவது ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்த பொன்முடி அவர்கள், அதாவது தெய்வ சிகாமணிங்கிற என்கிற பொன்முடி அவர்கள் இப்ப அறுபதாயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்கதா சொல்றாங்க. இதுவெல்லாம் ஒரு சுண்டக்காய் மேட்டர் நீங்க சொன்ன மாதிரி சின்ன சின்னதான்.
ஆமா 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 இதெல்லாம் சொன்னாங்க.
நீங்க வந்து விழுப்புரத்துல வேலை பார்த்தவங்க, அவர் ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்தது நிறைய அவருடைய அப்பமே உங்களுக்கு அவரை நேரடியா தெரியும்.
ஆமா ஆமா
அப்படி அந்த மாதிரி உள்ள இது பல முன்னாடி சொல்லியிருக்கீங்க.
ஆமா
எப்படி இது சாத்தியமாச்சு? எப்படி ஒரு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியார், எவ்வளவு கல்வி நிறுவனங்கள், இதுல எப்படி சாத்தியமாச்சு? நல்லா உழைக்கிற உங்களால வர முடியல, ஒரு ஸ்கூட்டருக்கு மேல வர முடியல, ஆனா இது எப்படி சாத்தியமாச்சு?
ஆக்சுவலா
அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல உண்மையிலே என்ன சொல்ல போனா முதல் முறையா அவர் கன்விக்டட் ஆயிருக்காரு. திமுக மந்திரி சபையில இருந்து ஒரு மந்திரியோ அல்லது ஒரு எம்எல்ஏயோ ஒரு எம்பியோ அந்த கொள்ளையடித்த ஒரு நபர், ஒரு கொள்ளைக்காரன் முதல் முறையாக தண்டனை பெற்றிருக்கிறார். ஒரு கோர்ட்டால, ஹை கோர்ட்டால கன்விக்டட், is convicted. அப்போ முதல் முறையா கன்விக்ட் ஆகிறதுக்கு தகுதி உள்ள ஆள் தானான்னு சொன்னா முழுக்க முழுக்க தகுதி உள்ள ஆள். எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு காலகட்டங்கள்ல அவரு விழுப்புரம் அரசு கலை கல்லூரியில ஒரு லெக்சரர், ஆனா அதிகம் படித்தவர். அப்போதே கிட்டத்தட்ட மூன்று எம்ஐ பட்டங்கள். அந்த மூன்று எம்ஐ பட்டங்களை படித்திருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி சீட்டு கொடுத்து, இவரை விட பெரிய பெரிய ஆட்கள் அந்த காலகட்டத்துல இருந்தாங்க. செஞ்சி ராமச்சந்திரன், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, அந்த ஏரியாவில் இன்னும் ஒரு நாலஞ்சு பெரிய திமுக லீடர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் இருந்தாங்க. ஆனா எதுக்காக இவருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. இவர் அதிகம் படித்திருந்ததால் இவருக்கு கிடைத்ததா என்னன்னு தெரியல. இவருக்கு திடீர்னு ஒரு லக்கடிச்சு இவர் எம்எல்ஏ ஆகிறாரு. எம்எல்ஏ ஆன உடனே அப்போ ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தாறு முப்பத்தேழு வயசுக்கு உள்ளதான் இருக்கும் அவருக்கு. சின்ன வயசு, ஆள் அழகா இருப்பாரு. மேடை பேச்சுல பெரிய கில்லாடி, ரொம்ப அழகா பேசுவார். இப்பதான் ரொம்ப ரஃபாலாம் பேசுறாரு. இது ஆணவம் திமிரையும் உச்சக்கட்டம். அந்த ஓசி ஓசி எஸ்சி தானே, போயிட்டானா அவன் மாப்பிள்ள, என்ன என்ன உன் வீட்டுக்காரன் போயிட்டானா, இது என்ன இன்னைக்கு வந்தது? அந்த அந்த காலகட்டத்தில் ரொம்ப அழகா பேசுவார். மேடை பேச்சு, மைக்கு கையில கிடச்சிட்டுன்னா அவர் ஓட்டுக்கு பேசுவார், வைகோ பேசுன மாதிரி. அப்போ இவர் முதல் முதல்ல சுகாதாரத்துறையில இவரை கருணாநிதி அமைச்சராக்குறார். மனுஷன் வந்த உடனே அதுக்கு முன்னாடி அரசு ஊழியர்கள் மத்தியில அவங்களுடைய பணத்தை அமைச்சர்கள் சுரண்டுறதற்கே, அரசியல்வாதிகள் சுரண்டுறதுக்கே, அரசு ஊழியர்கள்ட்ட அது இவ்வளவு கிடையாது. அந்த துறை ரீதியான அந்த டைரக்டர் இருப்பாரு, அவருக்கு கீழே ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. சுகாதாரத்துறையில டாக்டருடைய டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் இதுகளெல்லாம் கவனிக்கிறதுக்கு ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் இருப்பாரு. மொத்தத்துல அந்த டைரக்டர் அதுக்கு அப்ரூவல் கொடுப்பாரு. அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும், அவங்க பதவி உயர்வு ஆகட்டும், அல்லது போஸ்டிங் போடுறதா இருக்கட்டும். ஒரு நாலு பிரைமரி ஹெல்த் சென்டர்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு நா நானூறு டாக்டர் அல்லது நூறு டாக்டர் இரநூறு டாக்டர் போஸ்டிங்காக இருக்கட்டும், இதுக்கும் அமைச்சருக்கும் சம்பந்தமே இருக்காது. Nurses, pharmacist, technicians, lab technicians, scavengers, இந்த சாதாரண சின்ன சின்ன வேலைகள் இவங்களுடைய மாவட்டம் விட்டு மாவட்டம் டிரான்ஸ்ஃபர் அல்லது ஒரு ஆஸ்பத்திரியை விட்டு இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு டிரான்ஸ்ஃபர், இதுகளெல்லாம் அமைச்சருக்கோ அல்லது ஆமா செக்ரட்டரியேட்டுக்கோ எந்த தொடர்பும் இருக்காது. இது அப்பளம் துறை ரீதியாக அந்த டைரக்டர் லெவல்லே முடிகிற விஷயம். இவர் வந்து அமைச்சர் ஆகினாரு, அடுத்த நாளே அவருடைய நாலேஜ் இல்லாம ஒரு ஆளுக்கு டிரான்ஸ்ஃபர் போடக்கூடாது, அவருடைய நாலேஜ் இல்லாம ஒரு ஆளுக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடாது. செக்ரட்டரியேட்டுக்கு அவருடைய மந்திரி அலுவலகத்துக்கு எல்லாத்தையும் கையில் எடுத்தார். எடுத்து அன்னைக்கு ஆரம்பிச்ச ஊழல், அரசு ஊழியர்களுடைய பதவி பணி இடமாற்றம், பதவி உயர்வு, பணி நியமனம், பணி இடமாற்றம், பதவி உயர்வு, இந்த மூணு விஷயத்திலையும் இவரை பார்த்து தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு அமைச்சர்களாக அதை அங்க கொண்டு போய் அது இன்னைக்கு மொத்த சிஸ்டத்தும் கொலாப்ஸ் ஆகி வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணங்கள், அரசு ஊழியர்களுடைய பணங்கள் இந்த அமைச்சர்களுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் ஓரளவுக்கு உருவாயிடுச்சு.
மொத்த சிஸ்டத்தையும் காலி.
அதை உருவாக்குனது இந்த பொன்முடி. தண்டனைக்கு முழுக்க முழுக்க தகுதியான நபர். ஒருவேளை இதுல தப்பிச்சு வந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு, பெரும்பாலும் எல்லாரும் சொல்றாங்க இதுல இவருக்கு கன்சிடரே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. பண்ணாங்களோ பண்ணலையோ, இவர் தண்டனைக்கு முழுக்க முழுக்க தகுதியான நபர். இவரை தொடர்ந்து மற்றவங்களும் போகணுங்கிறது நம்முடைய ஆசை.
இவர் குடும்பத்தோட போறாரு, இவரு போறாரு, மனைவி போறாங்க, அப்புறம் மகன் போறாரு. அப்புறம் எதுக்கு இந்த கொள்ளையடிச்சு போயிட்டு நீங்க திரும்பி வரும்போது வந்து மோடி கொண்டு வந்திருக்க அந்த பினாமி சொத்து சட்டத்தின்படி பார்த்தா அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அதையும் சொத்தையும் புடுங்கி விடுவாங்க, புடுங்கி விடுவாங்க.
நாம சேர்த்து வச்சிருக்க சொத்து அவ்வளவு என்னமோ
எவனும் தப்ப முடியாது. அது அவ்வளவு புடிங்க போற புடுங்க போறாங்க. புடுங்கன்னா அப்புறம் இவ்வளவு நாள் கொள்ளையடிச்சதும் இல்ல ஒண்ணும் இல்லாம தான் போய்.
புடங்கி போறாங்க. ஆமா ஆமா, நிலம்தான்.
எதுக்கு கடைசியில ஆறு அடி நிலம் தான். பல நேரம் நான் சொல்றது ஒரு
அவன் அதான் அறிவு இல்லாம இவ்வளவு படிச்ச பயலுவ, முட்டா பயலுவ, எதுக்கு படிக்கானுங்க, என்னத்துக்கு?
அதான் எதுக்கு படிச்சு இவர்கிட்ட இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு ப்ரொஃபசர், கல்லூரி விரிவுரையாளர் ரைட்டு.
ஆமா,
அப்போ காலேஜ் டீச்சரை ஒரு ஆசிரியரா இருந்த ஒருத்தர் இந்த மாதிரி இவ்வளவு மோசம்னா இவர்கிட்ட படிச்சவனுக்கு அதே சிந்தனை சிந்தனை தானே வரும்.
இல்ல இருந்தாலும் ஆமா அது ஒண்ணு இருக்கு.
நம்ம வந்து நேர்மையான வழியில சம்பாதிக்கணுங்கிறத விட
ஆனா படிச்சவங்களையும் ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர், நான் நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன் ஏதோ ஒரு சேனல்ல, ஐஆர்எஸ் ஆபீசர் ரொம்ப பிரபலமான ஆள் தான், நிறைய இது இல்லை அந்த. ஆனா அவர் என்னதான் இருந்தாலும் எனக்கு ஆசிரியர் இல்லையா, நான் அவரை எப்படி மரியாதை குறைவா சொல்ல முடியும்? அவரு இல்ல, அது அந்த ஒரு ஆசிரியருக்கு கொடுக்குற அந்த வணக்கமும் மரியாதை.
இல்ல நான் சொல்றது வந்து மரியாதை, அதை நான் இல்லைன்னு சொல்லல. இவர்கிட்ட படிச்சாலே எத்தனை பேர் இதே மாதிரி இருப்பாங்க, ஒண்ணு ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆஹ் அது அது வாய்ப்பு உண்டு.
ஆனா பாக்கி உள்ளவங்க நம்மளும் கொள்ளையடிக்கல தப்பு இல்ல, நம்மளும் அவ நம்ம ஆசிரியரே வந்து இப்படித்தான் இருக்காரு, அப்ப ஆசிரியர் வழி தானே நம்ம நடக்கணும்னு நினைச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு, எல்லாமே தப்பாகி போயிடும்.
ஆமா, வழியே நடக்கணும். ஆமா ஆமா,
அத காமராஜர் ஆட்சி பிறகு எல்லாம் இப்படிதான் ஆகி போச்சு.
எல்லாம் இப்படித்தான் ஆயிடுச்சு.
சரி, இறுதியாக ஒரு சின்ன கேள்வி. நம்ம அந்த அருள் ஆறுமுகம் அவங்க வந்து சிப்காட் திருவள்ளூர், ஆமா,
ம் ஆமா, கிருஷ்ணகிரி ஊத்தங்கரையை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலையில அந்த சிப்காட்டுக்காக விவசாயிகளுக்கு ஆதரவா போனவர்.
எதிராக விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடினவரை குண்டர் சட்டத்துல இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க.
ஆ
இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் அவரை இன்னும் வெளியே விடல. இதை பத்தி உங்கள் பார்வை?
ஆமா, அந்த குண்டர் சட்டத்தை பற்றியும் நம்ம நாரதர் மீடியாவிலே நம்ம ரெண்டு உரையாடலின் போது நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதை இன்னொரு முறை சொல்லுவோம். இந்த குண்டர் சட்டத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நம்ம கல்யாண்ராமன்ஜி சி ஒரு அற்புதமான மனிதர். நான் கிட்டத்தட்ட நான் அவருக்கு ஒரு ஃபேன்னே சொல்லலாம். அவ்வளவு ஒரு நாலேஜபிள் பர்சன், அவ்வளவு ஒரு தேச பக்திமா. அவரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ இந்துக்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையில போய் லேசா தலையிட்டாருங்கிறதுக்காக ஸ்ட்ரைட் வே பிடிச்சி குண்டர் சட்டத்துல போட்டாங்க. இப்ப எனக்கு என்ன பெரிய வருத்தம் உண்டுன்னா, அப்போ முழுக்க முழுக்க நம்ம மோடி அரசாங்கம் இந்த எடப்பாடிக்கு வந்து முழுக்க முழுக்க ஆதரவு கொடுத்து தான் அவனுடைய ஆட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடந்து. ஆக்சுவலா என்ன செய்திருக்கணும், அவர் ஒண்ணு அவரை உடனே விடுதலை பண்ணு அப்படின்னு சொல்லி மேல இருந்து ஆர்டர் கட்டளை போட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா இவ இதுக்கு பதிலாக அவனுக்கு மந்திரியில இருந்து தங்கமணி, வீரமணி, மண்ணுமணி, என்ன
விஜயபாஸ்கர்,
என்னமோ மணி எல்லாம் இருக்கானோ இல்லையா, ஏதாவது ஒரு மணியை அவனை கொள்ளையனோ தானேங்க, நல்லவனா ஏதாவது ஒரு மணியை தூக்கி நேர திகார் ஜெயிலுக்கு கொண்டு போயிருந்தா அதோட அந்த குண்டர் சட்டம் தமிழ்நாட்டுல எவனுக்கும் கை வைக்க மாட்டான். அதுக்கு பிறகு பாருங்க, தொடர்ந்து முதல்ல கிஷோர் கேசாமி, சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன் வேண்டாம், அவங்க மற்ற கட்சி ஆதரவாளர்களா இருக்கட்டும், அதை பற்றி தப்பு இல்லை, அவர்களும் இந்தியன் சிட்டிசன். அதுக்கப்புறம் இளைய பாரதம் கார்த்திக் கோபிநாத், மாரிதாஸ், இன்னும் எத்தனை பேரை இவ்வளையும் பார்த்துக்கிட்டு இருந்தது, இவ்வளையும் பார்த்துக்கிட்டு இருந்தது நம்ம மோடி சர்க்கார். நீங்க சொல்லலாம் அதுக்கு தனி சட்டங்கள் இருக்கு, இண்டிபெண்ட் இருக்கு. ஆனா நம்ம அரசியல் சாசனம் அப்படி சொல்லல. அரசியல் சாசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, முதல் point to secure all citizens. செக்யூருங்கிறதுல நம்ம உடைமைகளையும் நம்ம உயிரையும் பாதுகாக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம அரசியல் சாசனம் சொல்லி இருக்கிற அரசாங்கத்தினுடைய கடமை. அதுக்கப்புறம் தான் ஜஸ்டிஸ் வருது, லிபர்ட்டி வருது, ஈக்குவாலிட்டி வருது, ஃப்ரட்டர்னிட்டி வருது. இப்ப எல்லா இடத்துலையும் நான் இதுல முழுக்க முழுக்க மோடி சர்க்காரை நான் குறை சொல்லுவேன். நம்ம நீதிமன்றங்களும் நம்ம நீதி அரசர்களும் நம்ம சட்டத்துறை, அந்த சட்டம் படித்த லாயர்களாக அட்வொகேட்டாக இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் இதுல மௌனம் காக்குறதும், இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய எல்லா லெவல்ல இருந்தும் ஒரு அழுத்தம் வந்து அந்த எந்த கலெக்டர் ஆர்டர் போட்டானோ ஒண்ணு அந்த கலெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அந்த கலெக்டரை பிடிச்சி உள்ள வச்சிருக்கணும்.
ஆஹ்
ஒரு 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 தனிநபரை வந்து குண்டர் சட்டத்துல உள்ள வைக்கிறாருன்னா முதல்ல எஸ்பி அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும், கலெக்டர் ஆர்டர் போடணும். நான் எனக்கு என்னுடைய சட்ட அறிவுக்கு தெரிஞ்ச அளவுல, ரொம்ப நான் ஒரு சட்ட நிபுணர் இல்லை, இருந்தாலும் லேசா படிச்சிருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். அதை பொறுத்த மட்டும் ஒரு எஸ்பி ரெக்கமெண்ட் பண்ணி கலெக்டர் ஆர்டர் போடாம எந்த ஒரு போலீஸை கொண்டு ஜெயிலில் அடைக்க முடியாது. அந்த ரெண்டு பேருக்கும் எந்தெந்த தரப்புல எல்லாம் ஒரு அழுத்தம் கொடுத்து அதை ரிவோக் பண்ண வச்சிருக்கணுமோ ரிவோக் பண்ணியிருக்கணும் அருள் ஆறுமுகத்தை. இல்ல, ஒரு பெரிய எழுச்சி ஒண்ணும் இல்லை.
ஆனா விவசாய, நான் டெல்டாக்காரன், விவசாயிகளுக்கான முதலமைச்சர், நான் விவசாயிகளுக்கான ஆட்சி இந்த திராவிடிய மாடல் ஆட்சிங்கிறாரு.
ஆனா நீங்க போவீங்க சட்டை கிழிச்ச முதலமைச்சர் என்னைக்கு சட்டையை கிழிச்சோம் அன்னைக்கு முடிஞ்சு போச்சுங்க. இது நான் ஏற்கனவே இதையும் ஒருக்கா சொல்லியிருக்கோம் நம்ம இதுல. சட்டை கிழிச்ச அன்னைக்கு முடிஞ்சுங்க திமுக திராவிடம் கவர்மெண்ட் போய் நின்னா இல்லையா, அது symbolic manifestation of destruction. Time period தான் எவ்வளவுங்கிறது தெரியாது. ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா காய் நகர்ந்து போகும். கடவுளுடைய சித்தம் வந்து யாரும் அறிய முடியாது. இயற்கை இயற்கையினுடைய சித்து விளையாட்டுகளை வந்து ஒருத்தரும் அறிய முடியாது. இவங்க என்ன சுண்டக்கா பயலுக, திருட்டு பயலுக. வரும் காலம் மாறி வரும். Continuously, the world has been continuously bombarded with new facts, new things and new happenings.
இத நம்ம படித்த இளைஞர்கள் கொஞ்சம் புரியணும். இப்போ நிறையா நம்ம இளைஞர்கள் மத்தியில இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். நான் இப்போ யூடியூப்ல எல்லாம் நிறைய இளைஞர்கள் வந்து தைரியமா வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பாராட்டம், நன்றின்னு சொல்லணும். நம்ம வணக்கமே சொல்லணும் அந்த இளைஞர்களுக்கு.
சரி, இப்ப வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் மூலமாக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாறுதல் வரும் அப்படிங்கிறது.
பெரிய மாறுதல், பெரிய மாறுதல். நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவர் வந்து எங்க பைபிள்ல சொல்லியிருக்கிற அந்த ஏழு மிகப்பெரிய அந்த வரங்களை முழுமையா பெற்றவராக தான் நான் அவரை பார்க்கிறேன். இப்பவும் அப்படித்தான் பார்க்கிறேன். Wisdom, intelligence, prudence, knowledge, courage, piety and fear of God. ஏழு வரங்கள். அந்த வரங்கள் வந்து இதுல இந்த நாலுக்கும் வித்தியாசம் பெருசா இருக்காது. எதுக்கெல்லாம் wisdom, knowledge, prudence and intelligence, இந்த நாலுக்கு பெரிய வித்தியாசம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே பார்த்தா ஞானம், புத்திசாலித்தனம், அறிவு எல்லாம் ஒண்ணு மாதிரி தான் தெரியும். ஆனா நாலுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. இந்த நாலு வரங்களும் கிடைச்சது. எல்லாத்துக்கும் மேல அவருடைய கரேஜ். இல்லைன்னு அந்த பயக்களை எழுத்தெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயோ நீங்க வேற, நமக்கு இந்த தைரியம் வந்திருக்கு சாதாரண ஒரு மனுஷனுக்கு. நான் கனடாவுக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் அப்போ ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் இருப்பேன். ஃபேஸ்புக்கில் என்னன்னா எங்க ஊரை தாண்டி வெளியே போகணுங்கிற அந்த சிந்தனையே எனக்கு கிடையாது. இது மாதிரி யூடியூப்களில் வெளி உலகத்துக்கு நம்முடைய கருத்துக்களை சொல்லணுங்கிற சிந்தனை எல்லாம் கிடையாது. ரிட்டையர்ட் ஆகி வந்தோமா ஊருக்குள்ள சில சின்ன நல்ல காரியங்களை செய்யணும், அந்த மக்களை லேசாக விழிப்புணர்வு உண்டாக்கணும், அந்த அளவுல தான் என்னுடைய தாட்டே இருந்தது ரிட்டையர்ட் ஆகி வரும்போது. அப்போ அண்ணாமலை உள்ள வந்த பிறகுதான் லேசா ஒரு சின்ன நம்பிக்கை, ஏய் ஒரு ஆள் வந்திருக்காருப்பா அப்படிங்கிற நம்பிக்கை. அதுக்கு மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, இது எங்க போய் நிற்குமோ அப்படின்னு சொல்லி.
பரவாயில்ல, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நமக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கொடுத்திருக்காரு.
நான் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு
நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகம் எதிர்கொண்டு இருக்கு. சீக்கிரமா அந்த மாற்றம் நிகழும்னு நாம நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி Narathar Media உணர்வாளர்களுடன் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி Chinnappa Ganesan, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.